அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. காசா மக்களை சிறைவாசம் செஞ்சு அந்த மக்களை வந்து வெளியேற்றிய மாயொரு நிலைதான் இன்றைக்கு இஸ்ரவேலினுடைய வந்து கொண்டு பிரதமர், அதாவது ஆக்கிரமிப்பு நாட்டினுடைய வந்து பிரதமர் வந்து கொண்டு செல்லிருக்கிற வந்து கருத்துக்களா இன்று பார்க்கப்படுகிறது. 1947 வந்து கொண்டு அரபு யுத்தத்துக்கு வந்து போறது அந்த நாட்டை வந்து கொண்டு ஆங்கிலேய நாடு, அதாவது இங்கிலாந்து, ஐரோப்பிய வந்து நாடுகளும் ஒன்று வந்து எல்லாரும் சேர்ந்து அமெரிக்காவும் வந்து சேர்ந்து தான் அந்த நாட்டை வந்து கொண்டு இஸ்ரவேல் சொல்லிய நாட்டை உருவாக்கினது. உலகத்துல 196 நாடுகள் வந்து இருந்து அந்த 196 நாடுகள் எல்லா நாடுகளும் வந்து இஸ்ரவேல் ஒரு நாடா அங்கீகரிச்சல. ஏன் ஐக்கிய நாடு சபைகள் வந்து உட்பட அவங்களுக்கு அந்த நாள்ல வந்து கொண்டு இஸ்ரவேலை வந்து பிரிச்சு வந்து கொடுத்து வந்து ஒழிய இஸ்ரவேலுக்கு எல்லா அங்கீகாரத்தையும் வந்து கொடுக்காத நாடுகளும் நூற்றுக்கணக்கில் வந்து இருச்சு. இந்த நிலையில இந்த மக்களுக்கு வந்து கொண்டு புதுசா வந்து கொண்டு ஒரு சிறைவாசம் உண்டு அந்த காசால காண வேண்டிய அவசியம் ஒன்று இல்லை. 1947 இருந்து இந்த 2025 வரைக்கும் வந்து கொண்டு அந்த மக்கள் வந்து கொண்டு அனுபவிச்சாத வந்து கொண்டு வேதனையும் இல்லை, அனுபவிச்சாத சிறைவாசமும் வந்து இல்லை. இன்ன வரைக்கும் அந்த சிறைவாசத்தை தான் வந்து ஒன்னே ஆலயம் கொண்ட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளாலே அனுபவிச்சு கொண்டு வந்து வாரது. அந்த மக்களோட நிலத்திலே வந்து கொண்டு இன்றைக்கு காசா மக்களே வந்து கொண்டு சிறைவாசம் அனுபவிச்ச வேண்டிய ஒரு நிலை வந்து நாங்க காணி இந்த 2025க்கு வந்து போறது. ஹமாஸ் இஸ்ரேலிட வந்து கொண்டு சிவிலியன்களை வந்து கொண்டு பணைய கைதிகளாக வந்து கொண்டு பிரிச்சு கொண்டு வந்ததிலிருந்து அந்த நிலை தளர்த்தப்பட்டாலும் வந்து கொண்டு இன்றைக்கு இந்த யுத்தத்துல வந்து போக்கு அந்த போக்கை வந்து மாத்திருச்சியே. இன்னும் அந்த மண்ணில் வந்து கொண்டு நடக்காத படுகொலைகளும் இல்லை, அந்த மண்ணில் வந்து மக்கள் வந்து கொண்டு அனுபவிச்சாத வந்து கொண்டு வேதனைகளும் இல்லை. இந்த நிலையில 1947 இருந்து 2024 வரைக்கும் வந்து கொண்டு இஸ்ரவேல் உலகத்துல ஒரு பெரிய சக்தியா வந்து இருந்த அந்த பிம்பத்தையும் கோலானி படைப்பிரிவு இந்த உலகத்துல வந்து கொண்டு ஒரு பெரிய படைப்பிரிவு, அதி சக்தி மிக்க வந்து படைப்பிரிவு. உலகத்திலே வந்து கொண்டு இஸ்ரவேல் ஆர்மி தான் வந்து கொண்டு 10 வந்து உலகத்துல வந்து இராணுவ வலிமை மிக்க வந்து கொண்டு இராணுவத்தில் ஒரு இராணுவமாகவும் வந்து இருந்து வந்தது. இந்த காசா இந்த யுத்தம் தொடங்கினதுக்கு பிறகு வந்த அந்த அறிக்கைகளை நாங்க பார்க்கலாட்டியும் வந்து இன்றைக்கு உலக மக்களால் இன்றைக்கு இஸ்ரவேலிய இராணுவம் ஒரு கோழை இராணுவமாக வந்து கருதப்படுகிறது. காரணம், காசால வந்து அந்த மண்ணுக்காக வேண்டி வந்து அந்த போராடி அந்த போராளிகள்கிட்ட வந்து கொண்டு தாக்குதலை வந்து எதிர்கொள்ளியதுக்கு இயலாம இந்த இஸ்ரவேலிய கோடை இராணுவம் திறனியற்ற வந்து இந்த இராணுவமாக, திறன் இல்லாத ஒரு இராணுவமாகவும் இன்றைக்கு உலக மக்களால் வந்து பார்க்கப்படுகிறது. ஹமாஸ் ஆக்கிரமிப்பு இராணுவத்தோட யுத்தம் செய்தது. நான் ஏட போன காணொலிகள்லையும் வந்து இதை நான் சொன்னேன். அதே மாதிரி வந்து கொண்டு ஹமாஸோ இஸ்ரவேல் சிவிலியன்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தாம இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களோட மட்டும்தான் வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்தியது. அப்போ இந்த நிலையில உலக ஐக்கிய நாட்டு சபைகள் மற்றும் ஏனைய வந்து கொண்டு நாடுகள் இஸ்ரவேல்ட இந்த தாக்குதலை வந்து நிப்பாட்ட சொல்லி எவ்வளவோ வந்து கொண்டு இவங்களுக்கு அழுத்தங்கள் வந்து கொடுத்தும் இஸ்ரவேல் இந்த தாக்குதலை வந்து கொண்டு ஐநா சபையை வந்து மீறி நடத்துவதுன்னு சொன்னாக்கா, இதுக்கு பிறகு வந்து கொண்டு ஐக்கிய நாட்டு சபை வந்து கொண்டு இந்த காசா யுத்தத்துக்கு வந்து பிறகு இந்த ஐக்கிய நாட்டு சபையை வந்து நம்பி வந்து கொண்டு எந்த ஒரு வந்து பிரயோஜனமும் வந்து இல்லைங்கிற நிலைக்கு ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட நாடுகளும் இன்றைக்கு உணர வந்து தொடங்கியிருக்கிற. ஐக்கிய நாட்டு சபைகள் சொல்லியது எந்த மாற்று கருத்தும் இல்லை, அமெரிக்கா தான். அதே மாதிரி வந்து ஐரோப்பிய நாடுகளும் வந்து கொண்டு இந்த ஐக்கிய நாட்டு சபைகளை வந்து கட்டுப்படுத்தி ஒரு நிலையில தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. வல்லாதிக்க வந்து நாடுகள்ட வந்து தலைவர்மார்களாலே வந்து கொண்டு இந்த பலஸ்தீன் மாய் வந்து நாடுகள் அழிக்கப்பட்டு கொண்டு வார நிலைதான் நாங்க காலம் தொற்றும் வந்து பார்த்து கொண்டு வந்து வாரது. இந்த நிலையில இந்த காசால வந்து கொண்டு கான் யூனுஸ், ஜபாலியா, அதாவது வடக்கு காசாவை சேர்ந்த பகுதிகளில் ஒவ்வொரு நாளும் நடத்துகிற இந்த தாக்குதல்கள் வந்து கொண்டு வீரியம் பெற்றிருக்கிற இந்த தாக்குதல்கள் வந்து அதிகரிச்சிருக்கிற இந்த தாக்குதலால இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு வந்து இராணுவத்துக்கு பல பேர் வந்து கொண்டு மரணம் அடைஞ்சிருக்கிற வந்து கொண்டு நிலை ஒவ்வொரு நாளும் தோற்றுவிச்சிருக்கிற. காசால காசா வடக்கு, காசா தெற்கு, அதாவது ஜபாலியா மற்றும் அடுத்த வந்து காசாக்கு உள்ள வந்துள்ள பகுதியல்ல வந்து கொண்டு பைத்தானு, ஜபாலியா எல்லா பகுதிகள்லையும் கான் யூனுஸ் தொடக்கம் இந்த யுத்தம் அன்றாடம் நடந்து கொண்டு வந்து வார. இந்த இடத்துகள்ல வந்து கொண்டு தாக்குதல்ல வந்து கொண்டு அன்றாடம் வந்து கொண்டு பலஸ்தீனிய பொதுமக்கள் 60 தொடக்கம் 100 வரையிலானவங்க வந்து கொண்டு அன்றாடம் வந்து மரணம் அடைஞ்சு கொண்டு தான் நிற்கிறது. உணவுக்காக வேண்டி வந்து கையேந்தி போற அந்த மக்கள் மீது இந்த ஆக்கிரமிப்பு கோழை இராணுவம் நடத்திய இந்த தாக்குதல் தான் இதுக்கு அவ்வளவுமே வந்து காரணமா வந்து அமைஞ்சிருக்கிறது. காசால வந்து காசா அந்த நிலத்தினுடைய வந்து கொண்டு போராளிகள் அந்த வந்து கொண்டு காசாவினுடைய இராணுவமாகிய அல் கசாம் மற்றும் ஹமாஸ் மற்றும் ஏனைய இயக்கங்களால் நடத்தப்படிய தாக்குதலுக்கு வந்து இந்த இஸ்ரவேலிய கோழை இராணுவத்துக்கு முகம் குடிக்கிறதுக்கு இயலாம அந்த தாக்குதலை வந்து கொண்டு எதிர்கொள்ளியதுக்கு இயலாத வந்து நிலையில இந்த கோழை இராணுவம் வந்து கொண்டு பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி இது உலக ஐக்கிய நாட்டு சபையில வந்து கொண்டு கண்டனத்துக்குரிய செயலை அமைஞ்சிருந்தாலும் அந்த ஐநா சபையால இதை தடுத்து நிறுத்தக்கூடிய எந்த ஒரு நிலையும் இன்றைக்கு நாங்க காணக்கூடியதா இல்லை. உலக அழிவை வந்து கொண்டு உண்டு பண்ணின நாடுகளோட பட்டியலை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா இன்றைக்கு இந்த மனித அழிவை உண்டு பண்ணிய நாடுகள்ட வந்து பட்டியலில் இஸ்ரவேலும் அமெரிக்காவும் முதன்மை இடத்துல வந்து வைக்கிய வந்து நாடுகளா உலக மக்களால இன்றைக்கு கருதப்படுகிறது. இந்த நிலையில கான்யூனுஸ்ல வந்த நடந்த தாக்குதல்லையும் பல நூறு இஸ்ரவேலி ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் மரணமடைஞ்சு, ஜபாலியா வடக்கு காசாவில் நடந்த வந்து தாக்குதல்ல இஸ்ரவேலிய இராணுவம் பல நூறு பேர் மரணம் அடைஞ்சு, இந்த இராணுவ வீரர்கள் ஆக்கிரமிப்பு இராணுவத்தை வந்து கொண்டு கூட்டி கொண்டு போறதுக்கு வந்த ஹெலிகாப்டர்கள் வந்து மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிற.
சொரோகோ ஹாஸ்பிட்டல், டெல் அவிவில் உள்ள பிரதான வந்து கொண்டு ஹாஸ்பிட்டல்களில் இந்த ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களினுடைய மரணங்கள் வந்து அதிகரிச்சு காயப்பட்டவர்கள்ட வந்து எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கிற இந்த நிலையில காசாவை வந்து கொண்டு நெதன்யாகு அரசியல் சுய லாபத்துக்காக வேண்டி இவர் சிறைவாசம் அனுபவிச்சிய வந்து நிலைக்கு அந்த மக்களை கொண்டு வாருன்னு சொல்லியது இது ஒரு வேடிக்கையான நகைப்புக்குரிய வந்து ஒரு நிலையொன்றை தான் எங்களுக்கு காட்டிருக்கிறேன். ஏண்டா காசால வந்து ஹமாஸோ அல் உபைதாவினுடைய வந்து கொண்டு அந்த ஸ்பீச்சுக்கு வந்து பிறகு அபு உபைதா என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி கேட்டால், இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கு வந்து கொண்டு சரணடைய சொல்லி அவங்களுக்குரிய பாதுகாப்பை வந்து தாருன்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு வந்து கொண்டு காசால உள்ள வந்து ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் ஹமாஸ்ட கட்டுப்பாட்டிலேயே வந்திருக்கிறது. அப்போ அந்த காசால வந்து மக்களை நெதன்யாகு வந்து சிறைவாசம் விற்கிறேன்னு சொல்லி சொல்லி அந்த நிலையை வந்து கொண்டு நிலைக்கு அப்பாற்பட்டு நாங்க சிந்திச்சோமே என்று சொன்னாக்கா, அபு உபைதாட வந்து கருத்து இஸ்ரவேலிய இராணுவ வீரர்களை வந்து மீது வந்து வச்சிருக்கிற அந்த கோரிக்கையை வச்சு பார்க்க போக்குல இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் வந்து காசால ஒரு சிறைக்குள்ள மாட்டின வந்து ஒரு நிலையொன்றை தான் தோற்றுவிக்கியதாக நமக்கு வந்து காணக்கூடியதா வந்து இருக்கு. சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த நிலையில ஹமாஸ் பலம் குன்றிய பலம் இல்லாம வைத்த ஒரு வந்து கொண்டு ஒரு இராணுவமா இருந்திருந்தேன்னு சொல்லி சொன்னாக்கா, ஏன் இவ்வளவு வந்து இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் ஹமாஸ்ட தாக்குதலுக்கு வந்து கொண்டு முகம் குடிக்கிறது கேளாம, இந்த தாக்குதலை எதிர்கொள்ளியது கேளாம ஏன் இவ்வளோ போர் வீரர்கள் காயப்பட்டும் மரணம் அடைஞ்சு போகணும்? காசால இஸ்ரவேலிய இராணுவ வாகனங்கள் வார பல பகுதிகளிலையும் வந்து கொண்டு கண்ணி வெடிகள் மூலம் வந்து தாக்குதல் வந்து கொண்டு நடத்துறது அதிகரிச்சிருக்கிற. இந்த தாக்குதலால வந்து கொண்டு இஸ்ரவேலிய வாகன தொடரணிகளுக்கு காசால எந்த ஒரு பகுதியையும் வந்து கொண்டு போய்த்து அடைகிறது பெரும் கஷ்டத்துக்கு வந்து உள்நோக்கப்பட்டிருக்கிற. பல ஹெலிகாப்டர்கள் நேற்று இன்றெல்லாம் வந்து அவன் மரணமடைஞ்ச ஒரு வீரர்களை வந்து கூட்டிக் கொண்டு போறதுக்கு வந்து இருந்ததையும் ஜெருசலத்திலேயும் வந்து கொண்டு டெல் அவிவ்ல சொரோக்கோ ஹாஸ்பிட்டல்கள் நிரம்பி வந்து வடிகிற காட்சிகளையும் வந்து கொண்டு அந்த நாடு வந்து கொண்டு ஊடகங்களாலே வந்து கொண்டு சுட்டி காட்டப்பட்டிருக்கிற. இந்த நிலையில காசாட நிலை இப்படி இருக்கிற இந்த நேரத்துல வந்து கொண்டு ஈரான் மீது மூணாம் கட்ட தாக்குதலுக்கு அமெரிக்கா மற்றும் இஸ்ரவேல் வந்து கொண்டு ஏற்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கிறதாகவும் அதுக்குரிய விமானங்களை தயார்படுத்தி வந்து வச்சிருக்கிறதாகவும் நமக்கு செய்திகள் மூலமா வந்து அறியக்கூடியதா இருக்கு. அது ஏற்கனவே நாமளும் வந்து அறிஞ்சது ஒன்றுதான். இந்த நிலையில ஈரான் மீது இஸ்ரவேல் தாக்குதலுக்கு வந்து கொண்டு நடத்தினால் ஈரான்ட வந்து அழிவுகளை பத்தி வந்து கொண்டு பல ஊடகங்கள் வந்து பேசினாலும் ஈரான் அந்த 12 நாள்ல வந்து நடத்தின இஸ்ரவேல் மீது நடத்தின அந்த தாக்குதல்ல ஈரானால வந்து பாவிக்கப்பட்ட அந்த மிசைல்களை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா Khorramshahr, Kheibar missile, Sejjil missile, Fateh 1, Fateh 2, அடுத்தது பாலிஸ்டிக் மிசைல்.
சில வந்து பாலிஸ்டிக் மிசைல்கள்ட வந்து நிலை இஸ்ரவேல்ட வந்து சில வந்து கொண்டு பில்டிங்களை வந்து கொண்டு அழிக்கப்பட்ட வந்து நேரத்தில் பங்கர் பாஸ்டர் வந்து குண்டுகளுக்கு ஒப்பான வந்து மிசைல்களையும் வந்து கொண்டு ஈரான் பாவித்திருந்ததாக இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு வந்து கொண்டு இராணுவத்தினுடைய ஆய்வாளர்களாலே வந்து கொண்டு அந்த 12 நாள் யுத்தத்தில் வந்து கொண்டு சுட்டி காட்டப்பட்டிருந்தது. அப்ப இந்த நிலையில ஈரானால வந்து கொண்டு நடத்தின இந்த மாதிரியான வந்து மிசைல் தாக்குதல்களால வந்து கொண்டு இஸ்ரவேல்ட வந்து THAAD, Iron Dome, David Sling, Arrow 2, Arrow 3 வந்து கொண்டு இந்த விமான எதிர்ப்பு சாதனங்களை வச்சு இதை ஒன்றும் முறியடிக்கிறதுக்கு ஏழாம் போயிட்டு. இதன் பிறகும் வந்து கொண்டு இஸ்ரவேல் அமெரிக்கா மட்டும் ஒன்று சேர்ந்து ஈரான் மீது ஒரு தாக்குதல் உண்டு, மூணாம் கட்ட தாக்குதலை வந்து நடத்துறதுக்கு திட்டம் போட்டுக்கொண்டு வார் இந்த நேரத்தில். அப்ப ஏற்கனவே வந்து கொண்டு இந்த வந்து கொண்டு ஈரான்ட வந்து மிசைல்களால வந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு நடந்த அந்த அழிவு F-35, F-16, F-22 போன்ற வந்து கொண்டு அமெரிக்காவினுடைய இந்த குண்டு வீச்சு விமானங்களும் ஈரான்ட வந்து கொண்டு பாதுகாப்பு சாதனங்களால், அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் மூலம் வந்து கொண்டு அடிச்சு நொறுக்கப்பட்ட வந்து காட்சிகளை நாங்கள் பார்த்தோம். அப்ப விமான வந்து கொண்டு எதிர்ப்பு சாதனங்களால் குண்டு வீச்சு விமானங்கள் வந்து கொண்டு தவறினதையும் வந்து கொண்டு இதே மாதிரி வந்து தாட் மட்டும் டேவிட் ஸ்லிம் வந்து கொண்டு அயன்டோம் போன்ற வந்து விமான எதிர்ப்பு சாதனங்களும் வந்து கொண்டு அவங்கள்ட்ட மிசைல்கள் வந்து தடுக்கிறதுக்கே எல்லாம் அதுவும் தோல்வி அடைஞ்ச. அப்ப விமானம் மூலம் வந்து நடத்துகிற தாக்குதலும் தோல்வி, ஏர் டிஃபென்ஸ்கள் மூலம் நடத்துகிற வந்து தாக்குதல்களும் தோல்வி. அப்ப இந்த ரெண்டும் வந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு தோல்வியை கொடுத்தண்டா அமெரிக்கா கூட்டு சேர்ந்த நாடுகளுக்கு மீண்டும் இன்னொரு யுத்தத்துக்கு இந்த ரெண்டு நாடுகளும் வந்து போனன்னு சொல்லி சொன்னாக்கா அவர்களும் வந்து தோல்வியை வந்து கொண்டு மறுகாலும் சந்திப்பதாகத்தான் வந்து கொண்டு சர்வதேச போரியல் வல்லுநர்கள்டையும் ஆய்வாளர்கள்டையும் வந்து கருத்தா வந்து இருக்கிறது. இந்த நிலை வந்து கொண்டு மறுகாலம் மீண்டும் இன்னொரு யுத்தம் ஒன்றுக்கு வந்து கொண்டு ஏற்படுமாயின் ஈரான் இஸ்ரவேல் அமெரிக்கா நடத்தும் ஏற்படுமாயின் அதை ஈரானோடு சேர்ந்து கத்தாய் இப்னு ஹிஸ்புல்லா, அதாவது நேற்று நான் சொன்னேன் ஈராக்கில் உள்ள வந்து ஈரான் ஆதரவு பெற்ற வந்து கொண்டு ஈரான் பேக் ஒரு குரூப் ஒன்று, அதே மாதிரி வந்து ஹவுதிகள்ட தாக்குதலே வந்து இஸ்ரவேலால வந்து கொண்டு நிப்பாற்றத்துக்கு இயலாத நிலைமை. அமெரிக்க போர்க்கப்பல்கள் கால் வில்சன், அப்ரஹாம் லிங்கன் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த கடலில் இருந்து வந்து திரும்பி வைத்த காட்சிகளை நாங்கள் வந்து பார்த்தோம். அப்போ யமனையே சமாளிக்க வந்து முடியாத இந்த அமெரிக்கா இந்த கூட்டு இஸ்ரவேலி இந்த இராணுவத்துக்கு மறுகாலு மூணாம் கட்ட தாக்குதல் ஈரான் மீது வந்து நடத்தினா அதனுடைய வந்து கொண்டு நிலை எந்த நிலையை வந்து தோற்றுவிக்கும் என்று சொல்லியும் சர்வதேச போரியல் வல்லுநர்கள்ட்ட வந்து கருத்தா வந்து அமைய பெற்றிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில நான் நிகழ்வுல நான் இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வந்து கொண்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா கட்டாயமா வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.